கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம். தேவ செய்தியின் தலைப்பு வல்லவர்களாய் மாறுங்கள். இன்றைக்கு கூட பாருங்க, வல்லவர்களாய் மாறுங்கள் என்று இன்றைக்கு வேதாகமம் நமக்கு ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கும். எதில் நம்ம வல்லவர்களாய் மாற வேண்டும் என்பதை குறித்து தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். என் அன்பு தேவஜனமே, எடுத்து வாசிப்போம். எபேசியரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிப்போம். அறிவுக்கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு பட்டணத்துக்கு எழுதும் பொழுது ரொம்ப அழகா சொல்றாரு, அறிவு கெட்டாத அந்த அன்பை நீங்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு வல்லவர்களாய் மாறணும் என்று குறித்து. அது மாத்திரமல்ல, கீழே சொல்றாரு, தேவனுடைய சகல பரிபூர்ணத்தினாலும் நாம் என்ன பண்ணுமாம், நிறையப்பட வேண்டும் என்பதற்காக அவர் என்ன பண்றாராம், நமக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப பாருங்க, இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நாம் வல்லமை உடையவர்களாய் மாற வேண்டும். எதிலே வல்லமை உடையவர்களாய் மாற வேண்டும் என்று சொன்னால், அறிவு கெட்டாத இயேசு கிறிஸ்துனுடைய அந்த அன்பை நாம் அறிந்து கொள்ளும்படிக்கு வல்லவர்களாய் மாற வேண்டுமாம். இன்றைக்கு ஏதோ காரியங்கள் நம்ம வல்லமையுடையவர்களாய் மாறணும்னு சொல்லிட்டு பிரயாசப்படுறோம். ஒருத்தவங்க பாருங்க, நல்லா என்ன பண்ணாங்க, பலவீனமா இருக்கிறாங்கன்னு சொன்னா நல்லா என்ன பண்ணுவாங்க, பலனாய் மாறுவதற்கு ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, தன்னை வல்லவர்களாய் மாற்றிக்கொள்றாங்க. இல்ல ஏதோ ஒரு காரியங்களை உயர்த்தப்படணும்னு சொன்னா அதற்கு தன்னை வல்லமையுடையவர்களாய் மாற்றிக்கொள்றாங்க. என்னென்ன காரியங்களை தங்களை வல்லமையுடையவர்களாய் மாற்றிக்கொள்ளணுமோ அந்த காரியங்களை என்ன பண்றாங்க, மாற்றுவதற்கு பிரயாசப்படுறாங்க. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு ஒரு சில காரியங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் எதுல வல்லவர்களாய் மாற வேண்டுமாம், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம அறிவுக்கே எட்டாத அந்த அன்பை விளங்கி கொள்ளும்படிக்கு இயேசு கிறிஸ்து நமக்காக என்ன பண்ணாரு, கல்வாரி சிலுவையில அவருடைய ரத்தத்தை சிந்தி நாம் என்ன பண்ணுமாம், அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டு நாம் பரிசுத்தவான்களாய் மாற்றப்பட்டு அந்த ராஜ்யத்துக்கு நாம் பாத்திரவான்களாய் மாறணும் என்பதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாராம், அவருடைய ரத்தத்தை நமக்காக சிந்தி கல்வாரி சிலுவையில ஜீவனை தந்தார். அதை நாம் என்ன பண்ணுமா, அறிந்து கொள்ளக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு நமக்காக யாருங்க மரிப்பாங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து நம்மேல வைத்த தமது அன்பை விளங்க பண்ணும்படிக்கு ஆண்டவர் என்ன பண்ணாரு, கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தினார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அதிலேயே 18ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று நீங்க என்ன பண்ணுமாம், உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பினுடைய அகலம், ஆழம், நீளம், உயரம் அது எப்பேற்பட்டது என்பதை நாம் என்ன பண்ணுமாம்? அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்ம பிள்ளைங்க கொஞ்சோண்டு அன்பு காட்டினா போதும், அப்படியே பிள்ளைகள் பக்கமா சார்ந்து கொள்றோம். நம்ம கணவர் கொஞ்சம் அன்பு காட்டினா போதும், உடனே கணவர் பக்கமாய் சாய்ந்து கொள்றோம். நம்ம மனைவி கொஞ்சம் அன்பு காட்டினாங்கன்னு சொன்னா அவங்க பக்கமாய் சாய்ந்து கொள்றோம். ஆனால் பிதாவாகிய தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணும்படிக்கு அவருடைய சொந்த மகனையே இந்த பூமிக்கு நமக்காக என்ன பண்ணாராம்? ஒப்பு கொடுத்தாராம். ஹல்லேலூயா. அவருடைய ரத்தத்தை சிந்தும்படிக்கு, நம்முடைய பாவங்களை மீட்டெடுக்கும்படிக்கு அவருடைய பிள்ளையே என்ன பண்ண நமக்காக கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாள்ல கூட தேவனுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் என்னதென்பதை நம்ம என்ன பண்ணுமா இன்னைக்கு அறிந்து கொள்ளக்கூடியவர்களா இருக்க வேண்டும். அறிவு கெட்டாத அந்த அன்பை நீங்க என்ன பண்ணுமா அறிந்து கொள்ள வல்லவர்களாய் மாற வேண்டும். இன்றைக்கு கூட ஒருவேளை தேவனுடைய அன்பை நீங்க விளங்கி கொள்ளாம இருக்கிறீங்களா? இன்னைக்கு உணர்ந்து பாருங்க. நீங்க பிறந்ததிலிருந்து இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் வந்திருக்கும், எத்தனையோ போராட்டங்கள் வந்திருக்கும், எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ பலவீனங்கள், எத்தனையோ கடன் பிரச்சனைகள், எத்தனையோ நம்மளுடைய வாழ்க்கையில போராட்டமான காரியங்கள், சமாதான குறைவுகள் வந்திருக்கும். அத்தனையின் மத்தியிலும் தேவன் நம்மோடு கூட இருந்திருக்கிறார். தகப்பன் தன் மகனை சுமந்து கொண்டு போவதை போல அன்றைக்கு பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வழிநடந்து கொண்டு வரும் பொழுது அவருடைய செருப்பு என்ன பண்ணலையா, தேஞ்சு போகலையாம், அவருடைய பலன் குன்றி போகவில்லை, அவருடைய வஸ்திரங்கள் பழமையாய் போகவில்லை. பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் தேவன் என்ன பண்ணாராம், அவர்களை ஆச்சரியமாய் வழிநடத்தி கொண்டு வந்தார். அதே தேவன் தான் இன்றைக்கு நம்மை கூட அப்படியே நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே அவருடைய அன்பை நாம் என்ன பண்ணணும், விளங்கி கொள்ள வேண்டும். எத்தனையோ நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்பொழுது மரித்து போக வேண்டும் என்ற எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையில வரும்பொழுது தேவன் நம் பக்கத்துல இருந்து நம் மரித்து போகாதபடிக்கு நமக்கு தேவன் நல்ல ஜீவனை கொடுத்து, சுகத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து இன்றைக்கு வரைக்கும் தேவன் நம்மை சாட்சியாய் வைத்திருக்கிறார். ஆகவே அந்த அறிவு கெட்டாத அந்த அன்பை நீங்க என்ன பண்ணுமா, அறிந்து கொள்ளும்படிக்கு வல்லவர்களாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. அன்றைக்கு பாருங்க, நினிவேவின் ஜனங்கள் பாவம் செஞ்சாங்க. அந்த பாவம் என்ன பண்ணிச்சா, பரலோகத்துக்கு எட்டினது. ஆகவே யோனா கிட்ட கர்த்தர் என்ன பண்றாரு, சொல்லி அனுப்புறாரு. யோனா என்ன பண்றாரு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம என்ன பண்றாரு, தர்ஷீஷுக்கு போறாரு. திரும்ப என்ன பண்றாரு, நினிவேக்கு போயிட்டு என்ன பண்றாரு, ஆண்டவருடைய வார்த்தைகளை போய் சொல்றாரு. சொன்ன மாத்திரத்துல பாருங்க, அங்க இருக்கிற ராஜா முதற்கொண்டு அங்க இருக்கிற ஆடு மாடுகள், மிருக ஜீவன்கள், பால் குடிக்கிற குழந்தைகள் முதற்கொண்டு எல்லாருமே உபவாசம் போட்டு தேவ சமூகத்துல ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டது நிமித்தமாய் அதிலேயே யோனா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டார். ஹல்லேலூயா. இங்க பாருங்க, என்றைக்கு நினிவேவின் மக்கள் பாவம் செய்தாங்கன்னு சொல்லிட்டு உடனே அவங்க என்ன பண்றாங்க, உணர்த்தப்பட்டு அந்த பாவத்திற்கு தேவ சமூகத்துல போயிட்டு மன்னிப்பு கேட்டது நிமித்தமாக தேவன் என்ன பண்ணாராம், செய்வேன் என்று சொன்ன அந்த பொல்லாப்புக்கு என்ன பண்ணாராம், தேவன் அதை மாற்றிக்கொண்டாராம். என்னுடைய பிள்ளைகளுக்கு வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத பிள்ளைகள், ஆகவே தவறு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவரே தாம் செய்ய நினைத்த அந்த பொல்லாத காரியத்தை அதை மாற்றிக்கொண்டாராம். ஹல்லேலூயா. பாருங்க, தேவனுடைய அன்பின் அகலம், அன்பின் உயரம், அவருடைய ஆழம் அகலம் என்னவென்று நீங்க இன்னைக்கு அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்னதான் பாவம் செய்தாலும், என்னதான் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்திருந்தாலும், நாம் தேவனிடத்துல போயிட்டு ஏசப்பா என்னை மன்னிங்கன்னு சொல்லிட்டு நாம் அவருடைய சமூகத்துல நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் உடனே தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் கூட தேவனுக்கு விரோதமான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்களா? தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஒண்ணும் இல்லைங்க, அன்றைக்கு நினிவேவின் மக்கள் அவருடைய பாவம் என்ன பண்ணுச்சா, பரலோகத்துக்கே எட்டிச்சாம். அப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களுடைய அந்த தப்பிதங்களை கூட கர்த்தர் மன்னிப்பார் என்று சொன்னால், இன்றைக்கு நீங்க சின்ன சின்ன பாவங்கள் தான் செய்திருப்பீங்க. அந்த பாவத்துக்கு தேவ சமூகத்துல போயிட்டு முழங்கால் படியிட்டு கண்ணீர் வடித்து ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுப்பீங்க என்று சொன்னால், இன்றைக்கு தேவன் உங்கள் பாவங்களை மன்னிக்க வல்லவராய் இருக்கிறார். அறிவுக்கு எட்டாத அந்த அன்பை நீங்க என்ன பண்ணுமா, இன்றைக்கு புரிந்து கொள்ளக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அந்த அன்பை நிறைய பேர் என்ன பண்றது இல்லைன்னா புரிஞ்சு கொள்றது இல்லை. அந்த அன்பை என்ன பண்றாங்க, நிறைய பேர் வெறுக்கிறாங்க. போலியான அன்பெல்லாம் நாம என்ன பண்றோம்னா நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு மனிதர்கள் கொஞ்சம் லைட்டா அன்பு காட்டினாங்கன்னா அந்த அன்புக்காக ஏங்கி தேவனையே விட்டு போகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து விலகி இன்றைக்கு தேவனுடைய அன்பின் அகலத்தையும் அவருடைய நீளத்தையும் அவருடைய ஆழத்தையும் அவருடைய அகலத்தையும் நீங்க என்ன பண்ணுமாம், புரிந்து கொள்ளக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப அழகா சொல்றாரு, உங்களுக்காக நான் வேண்டுதல் செய்கிறேன். அறிவுக்கு எட்டாத அந்த அன்பை நீங்கள் இன்னைக்கு புரிந்து கொள்ளாம இருக்கிறீங்க. நீங்க புரிந்து கொள்ளும்படிக்கு உங்களுக்காக நான் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்றாரு. இன்றைக்கு ஒருவேளை நீங்க கூட இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீங்களா? நான் பாவிகளா இருக்கும் பொழுதே கிறிஸ்து என்ன பண்ணாரா, நமக்காக மரித்தாராம். இன்றைக்கு கூட பாருங்க, ஒருவேளை நம்ம பரிசுத்தமா இருந்தா ஒருத்தவங்க நமக்காக மரிச்சு போலாம். ஆனால் பாவியாகிய ஒருத்தனுக்காக யாருன்னா மரிச்சு போவாங்களா? நீங்களே என்ன பண்ணுவீங்க, அவன் பாவம் செஞ்சுட்டாங்க, அவன் கூட பேசாதீங்க, அவன் பக்கத்துல போகாதீங்க, அவனை சேர்க்காதீங்கன்னு சொல்லிட்டு நாம சொல்லுவோம். ஆனா பாருங்க, தேவன் நம் பாவிகளா இருக்கும் பொழுதே நமக்காக மரித்தவர். ஹல்லேலூயா. ஆகவே இந்த வார்த்தைகளை நீங்கள் புரிந்து கொண்டு என்ன பண்ணுமாம், அவருடைய அன்பின் அகலத்தை, அவருடைய அன்பின் ஆழத்தை, நீளத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நினிவேவின் மக்கள் எப்பொழுது தேவ சமூகத்துல போய் தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தார்களோ உடனே தேவன் என்ன பண்ணாராம், அந்த பொல்லாங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தாராம். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கூட தேவன் அப்பேற்பட்ட காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த பாவத்துக்கு பெரிய தண்டனை வருமோன்னு சொல்லிட்டு நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். எந்த தண்டனையும் வராதுங்க. நீங்க போய் தேவ சமூகத்துல மன்னிப்பு கேட்டா மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாக தேவன் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றுவாராம்.
அது மாத்திரமல்ல பாருங்க, உங்கள் பாவங்கள் சிவேரென்று இருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாய் மாற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, தேவன் நம்முடைய பாவங்கள் எப்பேற்பட்ட பாவங்கள் ரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் அதை என்ன பண்ணுவாராம், பஞ்சை போல மாற்றுகிற தேவனா இருக்கிறாராம். அன்பு தேவ பிள்ளைகளே, நான் பாவம் செஞ்சுட்டேன் பாவம் செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு ஒதுங்கி தேவனை விட்டு தூர போய் கொண்டிருக்காதீங்க. அந்த பாவத்துக்கு மன்னிப்பு கொடுக்கிற ஒரு தேவன் இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்குமாம். இப்ப பாருங்க, எப்பேற்பட்ட பாவமா இருந்தாலும், நீங்கள் கொலை செய்திருந்தாலும், விபச்சாரம் செய்திருந்தாலும், வேசித்தனம் செய்திருந்தாலும், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்திருந்தாலும், நீங்க என்ன விதமான தப்பிதங்களை தேவ சமூகத்தில் செய்திருந்தாலும் அதை எல்லாவற்றையுமே தேவன் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். எப்பொழுது தெரியுமா? நீங்கள் அவருடைய அன்பின் அகலத்தை, ஆழத்தை, நீளத்தை, உயரத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது, அறிவுக்கெட்டாத அந்த அன்பை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது, நிச்சயமாக தேவன் உங்கள் பாவங்களை மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். அன்றைக்கு கூட பாருங்க, விபச்சார ஸ்திரீ என்ன பண்ணாங்க, கையும் களவுமாய் பிடிக்கப்பட்டுட்டாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, மோசேயின் ஆகமத்தின் பிரகாரமாய் அவங்க என்ன பண்ணாங்க, கல்லெறிந்து கொள்வதற்கு எல்லாரும் என்ன பண்ண, ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, கல்லெறிந்து கொள்வதற்கு வராங்க. அப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்து பாக்குறாரு. உடனே என்ன பண்றாரு, குனிந்து தரையில என்ன பண்றாரு, எழுதுறாரு. உங்களை எவன் பாவம் செய்யலையோ அவன் என்ன பண்ணிட்டோம், முதல் கல்லை எறியட்டும்னு ஆண்டவர் சொல்றாரு. அதுல எடுத்து வாசிப்போம். யோவானின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டால் இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்று என்ன பண்றாங்க, அவங்க கேட்கிறாங்க. இப்ப கேட்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு, சரி உங்களை எவன் பாவம் செய்யலையோ அவன் என்ன பண்ணுங்க, கல்லெறிங்கன்னு சொல்றாரு. அதே போல என்ன பண்றாங்க, எல்லாரும் என்ன பண்றாங்க, ஆண்டவர் குனிந்து கீழே எழுதுவதற்குள்ள அதிலே 10ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறொருவரையும் காணாமல், ஸ்திரீயே உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே, ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். உடனே 11ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றாள். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அம்மா அவங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்றதுனால என்ன பண்றாங்க, கல்லெறியாம போயிட்டாங்க, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணாரு, நான் உன்னை பாவம் செய்கிறவளா நான் என்ன பண்ண தீர்க்க மாட்டேன், நீ என்ன பண்ணு, இனி பாவம் செய்யாதேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அந்த மகளை அனுப்பி விடுறாரு. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, தேவன் நம்ம மேல அன்பு வைத்தவராய் இருக்கிறார். எல்லாரும் நம்மளை பாவின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஆனால் இயேசு கிறிஸ்து, மகளே நான் என்ன பண்றேன், உன் பாவத்தை மன்னிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த மகளை மன்னிக்க கூடியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அறிவுக்கு எட்டாத அந்த அன்பை நீங்க விளங்கி கொள்ளுங்க. நம்ம என்ன விதத்துல குறைவா இருந்தாலும், என்ன விதத்துல தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டாலும், இன்றைக்கு பாருங்க, சங்கீதங்களின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் 3ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் மனுபுத்திரனை கண்ணோக்கினாராம். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போயிட்டாங்களாம். அப்ப நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லையாம். அப்ப எல்லாரும் எப்படி இருக்காங்க? பாவம் செய்யக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அந்த பாவிகளுக்காகத்தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் என்ன பண்ணியிருக்காரு? அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் அவர் காணப்படுகிறார். ஆகவே இன்றைக்கு கூட தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில என்ன விதமான பாவங்கள், என்ன விதமான குறைவுகள் இருந்தாலும் அறிவு கெட்டாத அந்த அன்பை நீங்கள் அறிந்து கொண்டு திரும்பவும் தேவ சமூகத்துல வந்து, ஆண்டவரே பாவியாகி என் மேல கிருபையா இறங்குங்க என்று சொல்லி நீங்கள் தேவனிடத்துல மன்னிப்பு கேட்பீங்கன்னு சொன்னா, அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படிதான் பாருங்க, பாவிகள்ல பிரதான பாவி, தேவனுக்காக அப்படி பரிசுத்தமாய் வாழ்ந்த மகன், தேவனுக்காக பக்தி வைராக்கியமாய் வாழ்ந்த மகனே சொல்றாரு, பாவிகள்ல பிரதான பாவியா இருக்கிற ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க என்று சொல்லி அன்றைக்கு அவர் அப்படியாய் கேட்கிறார். இன்றைக்கு கூட நீங்கள் கூட தேவ சமூகத்துல உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு, அன்றைக்கு விபச்சார ஸ்திரீ தேவ சமூகத்துல போய் நிற்கும் பொழுது அந்த மகனுடைய பாவத்தை தேவன் மன்னித்தார். நினிவேயின் மக்கள் பாவம் செய்யும் பொழுது அவர்களுடைய பாவங்களை தேவன் மன்னித்தார். அந்த அன்பை அந்த இடத்துல விளங்க செய்தார். ஆகவே இன்றைக்கு கூட உங்களுடைய பாவங்களை கூட தேவன் பார்க்க மாட்டாரு. நீங்கள் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவங்கள்லாம் விலக்கி நம்மளை பரிசுத்தப்படுத்தி திரும்பவும் அவருடைய அந்த ராஜ்யத்துக்குள்ள சேர்த்துக்கொள்ள அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்க உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த தேவன் வல்லவராய் இருக்கிறார். நாம் யாவரும் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அறிவுக்கு எட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ளும்படிக்கு நாங்கள் வல்லவர்களாய் மாறவும், சகல காரியங்களிலும் ஆண்டவரே பரிபூர்ணம் அடையவும் ஆண்டவரே உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன் என்று சொன்னது போல ஆண்டவரே அப்பா நாங்களும் பிறருக்காக வேண்டிக் கொள்கிறோம் தகப்பனே. அப்பா யாரெல்லாம் இன்றைக்கு தகப்பனே பரிசுத்தம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தகப்பனே அப்பா என்னை பரிசுத்தமாக கூடிய ஒரு தேவன் இருக்கிறார், அவர் என்னை பரிசுத்தப்படுத்துவார் என்ற அந்த நம்பிக்கை விசுவாசம் ஒவ்வொருக்குள்ளாக கர்த்தர் தந்து நீர் வழிநடத்த போவதற்காய் ஸ்தோத்திரம். உங்க தயவுள்ள கரம் உடைய பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளட்டும். ஆவியானவரே நீர் வழிநடத்தும், பெரிய காரியங்களை செய்யும், உங்க நாமத்துக்கே மகிமை வர பண்ணும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.